Welcome to Viewspot channel. பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கர்நாடகா மாநிலம் உத்தர கன்னட மா மாநிலத்தில் இருக்கிற பேக்கல் மாவட்டத்தில் இருக்கிற முருதேஸ்வர் சிவன் கோயில் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சிவன் கோயில் தான் தென்னிந்தியாவிலே உயரமான சிவன் சிலையை கொண்ட கோவில் இது. உயரமான ராஜகோபுரத்தையும் கொண்ட கோவில் இது. இது வந்து அரபிக்கடல் ஓரத்தில் மூணு பக்கம் கடல் சூழ்ந்து இருக்குது. பார்க்கறதுக்கு ரொம்ப ரம்மியமாக அழகாக இருக்கும் இந்த சிவன் சிலை. இந்தியாவில் இருந்தும் உலகத்தில் பல மூலைகளில் இருந்தும் மக்கள் இந்த சிவன் சிலையை பார்க்கறதுக்காக சுற்றுலாவாக வந்து போகிறாங்க. நம்மளும் வந்து அதனோட வரலாறு, சிவன் சிலையோட அமைப்பு, மற்ற எல்லா விஷயங்களையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த உயரமான சிவன் சிலை, அது எதிர்க்க கம்பீரமாக இருக்கிற நந்தி ரெண்டுமே கடலை பார்த்த மாதிரி இருக்குது. இந்த கோவில் வந்து ராமாயண க கதைகளோட தொடர்பு இருக்கிறதால இந்த கோவிலுக்கு கீழே ஒரு பில்டிங் மாதிரி இருக்குது. அதில் ராமாயணம் பற்றின சம்பந்தமான கதைகளோட சிற்பங்களை அழகாக வடிச்சிருக்காங்க. ராவணன் எப்படி இந்த ஆத்மலிங்கத்தை வாங்கினான்ற கதையை வந்து அதில் அழகாக சிற்பமாக வடிச்சிருக்காங்க. பார்வையாளர்களுக்கு சிறு கட்டணம் வாங்கிட்டு அதை பார்க்கறதுக்கு அனுமதிக்கிறாங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும் அந்த சிற்பங்களெல்லாம். மெயின் என்ட்ரன்ஸில் நம்மளை வரவேற்கிறதே இந்த முருதேஸ்வர் ராஜகோபுரம் தான். இதனோட உயரம் சுமார் இரநூத்தி ஒம்பது அடி உயரம். ஒரு இருபது அடுக்கு மாடி எந்த அளவுக்கு உயரம் இருக்குமோ அந்த அளவுக்கு உயரம் இருக்கும். இந்த ராஜகோபுரத்துக்கு முன்னாடி ரெண்டு கம்பீரமான ரெண்டு யானைகள் வரவேற்கும் நம்மளை. அதுக்குள்ளே போனீங்கன்னா அந்த இருபது அடுக்கு மாடிக்கு மேலே போயிட்டு பார்க்கறதுக்கு லிஃப்ட்டு வசதி செய்திருக்காங்க. ஒரு ஆளுக்கு இருபது ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம மேலே இருபதாவது மாடியில் கொண்டு போய் விட்டாக்கா அதுலேருந்து சுற்றி பார்த்திங்கன்னா சுற்றி கடற்கரை, கீழே கடைகள்லாம் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். கீழே வந்து அழகான புல்தரைங்கள்லாம் இருக்கிறத நம்ம மேலேருந்து பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கவே. ராஜகோபுரத்தை சுற்றி பார்த்துட்டு கீழே இறங்கி உள்ளே போனீங்கன்னா ஆத்ம முருதேஸ்வர் ஆத்மலிங்கம் தரிசனம் பண்ண முடியும் நாம். இது ஒரு தனியாரால் கட்டப்பட்ட கோவில் இது. இது சுமார் ரெண்டாயிரத்தி எட்டாவது வருஷத்தில் தான் எஸ் என் ஷெட்டின்ற தொழிலதிபரால் கட்டப்பட்டது. ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க கோவிலை. அந்த கோவிலுக்குள்ளேயே வந்து சின்ன சின்ன சன்னதிகள் எல்லாமே இருக்குது. எல்லாமே வந்து வெள்ளி கவசம் போட்ட மாதிரி இருக்குது. அது வெள்ளியா இல்லை ஒயிட் மெட்டலான்னு தெரியல, ஆனால் பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. உள்ள அம்பாள் சன்னதி, முருகர் சன்னதி, விநாயகர் சன்னதி, பைரவர் சன்னதி. கோவிலை சுற்றி வரும்போது பார்த்திங்கன்னா கோவில் உள்ளே இருந்து அந்த பெரிய சிவன் சிலையும் தெரியும். கோவிலில் வந்து அர்ச்சனையும் பண்ணுறாங்க. நம்ம தனியாக டோக்கன் வாங்கி அர்ச்சனை பண்ணிக்கலாம். அது இல்லாமல் ருத்ராபிஷேகம், பிரதோஷ வழிபாடு, இப்படி சிவன் கோயிலுக்கு உண்டான எல்லா விஷயங்களையுமே அங்கே நல்லா சிறப்பாக பண்ணுறாங்க.
இந்த கோவிலுக்குள்ளே செல்ஃபோன்லாம் அலோவ் பண்ணுறாங்க. அதனால் சாமி கும்பிட்டு வர பக்தர்கள் பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து செல்ஃபோனில் ஃபோட்டோ எடுத்துக்கிறது, குரூப் ஃபோட்டோ எடுக்கிறது, இதெல்லாமே கோயிலில் பண்ணுறாங்க. அது யாரும் தடுக்கிறது இல்லை. கோவிலோட ஒரு எண்டில் பார்த்திங்கன்னா சிவன் சிலை, மகாவிஷ்ணு சிலை, துர்க்கை அம்மன், பிள்ளையார் போன்ற சிலைகள் வந்து அழகாக பளிங்கில் பண்ணி வச்சுருக்காங்க ஒரு கிளாஸ் பாக்ஸ் உள்ள. அது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதை சுற்றியுமே நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் கோவிலை நம்ம சாமி தரிசனம் முடிச்சுட்டு வெளியே வந்தீங்கன்னா சுற்றி கடற்கரை தான். கடற்கரையை தான் பார்க்க போகிறாங்க ஜனங்கள் எல்லாருமே. முருதேஸ்வர் ஆத்மலிங்கத்துக்கும் ராவணனுக்கும் உள்ள புராண க கதையை நான் உங்களுக்கு கடற்கரையை சுற்றி பார்த்ததுக்கப்புறம் சொல்கிறேன். கடற்கரை மணல்லேருந்து பார்த்திங்கன்னா அந்த ராஜகோபுரமும் பெரிய சிவன் சிலையும் பார்க்க ரொம்ப கம்பீரமாக இருக்கும். கடற்கரை சன்செட்டில் காலையில் வேளையில் குளிக்கும்போது பார்த்திங்கன்னா கடற்கரை வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப சுத்தமாகவும் வச்சுருக்காங்க கடற்கரையை. ரொம்ப ஆழம் இல்லாத பகுதி. குழந்தைங்க பெரியவங்கள்லாம் ரொம்ப சேஃபாக குளிக்கக்கூடிய பகுதி இது. அலைகளும் ரொம்ப அதிகம் கிடையாது. அதேமாரி குதிரை சவாரி, ஒட்டக சவாரி, படகு சவாரி இதெல்லாமே ஒரு ஆளுக்கு இரநூறுபா அது மாதிரி சார்ஜ் பண்ணிவிட்டு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர குதிரை சவாரி, ஒட்டக சவாரிலாம் போகிறாங்க. இந்த கடற்கரையை சுற்றி நிறைய சின்ன சின்ன ஹோட்டல்கள், சின்ன சின்ன வண்டி கடைகள், ஃபேஸிங் ரெஸ்டாரண்ட்டு, காஃபி ஷாப்ஸு எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சீக்குள்ளே ஸ்கூபா டைவிங்கு, ஸ்ட்ரீமர் போட்டில் உள்ளே போகிறது, ஃபைபர் போட்லேயும் கடலுக்குள்ளே போயிட்டு வர்றது, இதுக்கெல்லாமே பர் ஹெட்டுக்கு சார்ஜ் பண்ணிவிட்டு குரூப்பாகவும் இல்லை இண்டிவிஜுவலாகவும் போயிட்டு வராங்க. இல்லை அது வந்து ப்ரைவேட் கம்பெனிஸ் தான் இதெல்லாமே நடத்துது. இந்த முருதேஸ்வர் ஆத்மலிங்கத்தோட புராண வரலாறு ரொம்ப சுவாரஸ்யமானது. என்னென்னா, தேவர்களும் முனிவர்களும் அந்த ஆத்மலிங்கத்தை வழிபட்டு சாகாத வரமும் யாராலையும் வெல்ல முடியாத ஒரு வரத்தையும் பெறுறாங்க. இதை கேள்விப்பட்ட ராவணன் என்ன பண்ணுறாரு, அவர் ஒரு சிறந்த சிவபக்தன். தானும் இந்த ஆத்மலிங்கத்தை பூஜித்து வழிபட்டு சாகாத வரமும் யாராலையும் வெல்ல முடியாத வரமும் பெறணும்னு சொல்லிட்டு சிவனை நோக்கி தவம் பண்ணுறாரு. சிவனை நோக்கி தவம் பண்ணும்போது சிவன் அவருக்கு முன்னாடி தோன்றி எனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்கும்போது எனக்கு இந்த ஆத்மலிங்கம் வேணும் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ வந்து சிவன் என்ன சொல்கிறாரு, நான் ஆத்மலிங்கத்தை உனக்கு தரேன், ஆனால் ஒரு க நிபந்தனை, இதை வந்து நீ இலங்கைக்கு போகிற வரைக்கும் எங்கேயும் கீழே வைக்கக்கூடாது, அந்த நிபந்தனைக்கு ஒத்துக்கணுன்னா உனக்கு ஆத்மலிங்கம் தரேன் அப்படின்றாரு.
ராவணனும் சிவனோட நிபந்தனைக்கு கட்டுப்பட்டு வாங்கிக்கிறாரு. இதை கேள்விப்படுற மகாவிஷ்ணு என்ன பண்ணுறாரு, ராவணன் கிட்ட ஆத்மலிங்கம் கிடச்சிதுன்னா இது எல்லாருக்கும் ஆபத்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, இதை ஒரு திட்டம் போட்டு அவர்கிட்ட இருந்து வாங்கணும் அப்படின்ட்டு என்ன பண்ணுறாரு, விநாயகரோட உதவியை நாடுறாரு. அதாவது ராவணன் சிறந்த சிவபக்தன்றதுனால காலையும் மாலையும் சிவபூஜை பண்ணுவார். ஸோ அவர் வந்து அந்த லிங்கத்தை வாங்கிட்டு போகிற வழியில் என்ன பண்ணுறாரு, மகாவிஷ்ணு சூரியனை வந்து மறைச்சி சாயந்தர வேலையை மாற்றுறாரு. அப்போ ராவணன் நினைக்கிறாரு, சாயந்தர வேலை வந்துடுச்சு, நம்ம சிவபூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கையில் வேறு லிங்கம் இருக்குது, இதை வேறு கீழே வச்சா எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, அந்த வழியாக வந்து விநாயகர் ஒரு அந்தன சிறுவன் மாதிரி அந்த வழியாக வராரு. வரும்போது அவர்கிட்ட சொல்கிறாரு, இந்த லிங்கத்தை நான் பூஜை முடிச்சுட்டு வர வரைக்கும் நீ கையில் வச்சிரு அப்படின்னு சொல்கிறாரு. அந்த அந்தன சிறுவனும் என்ன பண்ணுறான், நான் மூணு முறை உங்களை கூப்பிடுவேன், வரலன்னா நான் வச்சுட்டு போயிடுவேன் அப்படின்னு சரின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட கொடுத்துட்டு போகிறாரு ராவணன். போய் சிவபூஜை பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்தா பிள்ளையார் மூணு தடவை கூப்பிட்டுட்டு இவர் வரலன்ன உடனே கீழே வச்சுட்டு போயிடுறாரு அந்த சிவலிங்கத்தை. இந்த நேரத்தில் தான் மகாவிஷ்ணு சூரியனை மறைச்சிருந்த அந்த தூசிகள் எல்லாம் விலக்கினதால ராவணன் சூரியனை பார்த்தோன்னா, ஆஹா இது சாயந்தர வேலை இல்லை, நம்ம ஏமாற்றப்பட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சிவலிங்கம் இருந்த இடத்த வந்து பா பார்க்குறாரு. தரையில் இருக்க சிவலிங்கம் அதை எடுக்க போனாக்கா அவரால் எடுக்க முடியல. அவரோட முழு பலத்தையும் கொண்டு எடுக்கிறாரு. அது மூணு துண்டுகளாக உடஞ்சி போகுது. அது ரெண்டு துண்டு வந்து வேறு சில இடங்களில் வந்து சிவன் கோயிலாகவும், அதனோட ஒரு பாகம்தான் இங்கே முருதேஸ்வர ஆத்ம லிங்கமாகவும் இருக்கிறதா ஒரு புராண வரலாறு இங்கே இருக்குது. இந்த கோபுரத்தோட உச்சியிலேருந்து பார்த்திங்கன்னா கடற்கரை ரொம்ப அழகாக இருக்கும். மூணு பக்கம் தண்ணி சூழ்ந்திருக்கும். சின்ன சின்ன படகுகள் போகிறது அதெல்லாம் பார்க்கவே ரொம்ப ரம்மியமாக இருக்கும். இல்லை அந்த லிஃப்ட் வழியாக அந்த கோபுரத்தில் ஏறி போனீங்கன்னா இந்த வியூஸ் எல்லாம் நல்லா பார்க்கலாம் நீங்கள். கடற்கரையை சுற்றி பார்த்துட்டு கடற்கரையை ஒட்டி இருக்க கடைகள் நிறையா இருக்குது. இந்த கடைகள் எல்லாம் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு, லேடிஸ்க்கு, அப்புறம் ஜென்ஸுக்குமே தேவையான பொருட்கள் எல்லாமே விற்கிறாங்க. கடற்கரையில் கிடைக்கிற சங்குகளை வச்சு செய்கிற கலைப்பொருட்களும் இங்கே இருக்குது. விலையெல்லாம் ரொம்ப அதிகமாகலாம் இல்லை, ஒரு நார்மல் ப்ரைஸில் தான் இவங்க எல்லாமே விற்கிறாங்க. அது நம்ம பார்த்துட்டு போகிறதுக்கே டைம் பாஸ் ஆகும். ஏன்னா அந்தளவுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குது அந்த கடைகளில் இருக்க பொருட்கள் எல்லாமே. சீப்பாகவும் இருக்குது, பெஸ்ட்டாகவும் இருக்குது அந்த திங்ஸ் எல்லாமே. அதே மாதிரி நீங்கள் பார்கெயின் பண்ணியும் வாங்கலாம். சில ஷாப் ஓனர்ஸ் என்ன பண்ணுறாங்க, பார்கெயின் அக்செப்ட் பண்ணுறாங்க. சில பேர் வந்து அக்செப்ட் பண்ண மாட்றாங்க, ஃபிக்ஸட் ரேட்டு தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஜென்ஸுக்கு தேவையான இந்த கோவா ஷர்ட்ஸு அது மாதிரிலாம் விற்கிறாங்க. அப்புறம் லேடிஸ்க்கு வந்து பேங்கிள்ஸு, இயர்ரிங்ஸு இந்த மாதிரியான பொருள்லாம், சைல்டுக்கு தேவையான, குழந்தைங்களுக்கு தேவையான டாய்ஸு எல்லாமே எல்லாமே ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் விற்கிறாங்க. சுற்றி பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு நமக்கு இந்த இடங்கள் எல்லாமே பார்க்குறதுக்கு. ஹேண்ட்பேக்ஸு.
இந்த ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஷ் மார்க்கெட்டும் இருக்குது. அது வந்து அங்கே இருக்க கடற்கரையில் பிடிக்கிற ஃபிஷ் எல்லாமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக விற்கிறாங்க அங்கே. கோவிலை சுற்றி நிறைய ரெஸ்டாரண்ட்டு, சீ ஃபுட் ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. அது கோவிலில் நியர்பை பிளேசஸ்லேயே இருக்குது. நான்வெஜ்ஜு சாப்பிட்றவங்களுக்குலாம் இது ரொம்ப ஃபேவரட்டான பிளேஸாக கூட இருக்கலாம். ஏன்னா ரொம்ப ஃப்ரெஷ் மீன் எல்லாமே அங்கே வந்து ரெஸ்டாரண்ட்ஸில் விற்கிறாங்க. சென்னையிலேருந்து முருதேஸ்வர் டெம்பிளுக்கு எப்படி போகணுன்றது சொல்கிறேன். சென்னை சென்ட்ரல்லேருந்து மங்களூர் ட்ரெயின் ரிசர்வ் பண்ணிக்கணும். ரிசர்வேஷன் பண்ணால் பர்த்து வந்து உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டிலேருந்து ஃபோர் ஃபிஃப்டி சம்திங் அரௌண்ட் வரும். ஸோ அங்கேருந்து மங்களூர் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி அங்கேருந்து two and half hour Murudeshwar டெம்பிளுக்கு பஸ்ஸில் ஜேர்னி பண்ணணும். அங்கேருந்து ஷேர் ஆட்டோஸ் இருக்குது நிறையா. ஒரு டென் ருபீஸ் கொடுத்தா ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குது. டெம்பிள் வாசல்லே கொண்டு போய் விட்டுருவாங்க. சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் ஜேர்னி வரும் சென்னை டு மங்களூர். அங்கே மங்களூர்லேருந்து முருதேஸ்வருக்கு ஒரு டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் வரும். ட்ராவலிங் டைம் தான் கொஞ்சம் அதிகம். டெம்பிளை சுற்றி நிறைய ஹோட்டல்ஸ் நியர்பையே இருக்குது. ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்திங்கன்னா ரூம்ஸு எல்லாம் தௌசண்ட் ருபீஸ்லேருந்து two thousand, three thousand, four thousand அளவில் எல்லாமே இருக்குது. ஸோ ஃபேமிலியாக போனீங்கன்னா ஒரு அரௌண்ட் டூ தௌசண்ட் ஆகிற மாதிரி இருக்கும் பர் ரூமுக்கு. பேச்சுலராக போனீங்கன்னா அங்கே ஒரு தௌசண்ட் ருபீஸு, டார்மெண்ட்ஸ் எல்லாமே ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. ஃபுட்டை பொறுத்த மட்டும் ரொம்ப ஸ்பைஸியாக இல்லாமல் கொஞ்சம் தித்திப்பாக தான் இருக்கும் எல்லா ஃபுட்டுமே அங்கே கர்நாடகா ஸ்டைலில் இருக்குது. பட் உங்களுக்கு எல்லா சவுத் இண்டியன் ஃபுட்ஸுமே அங்கே அவைலபிலிட்டி இருக்குது. ஒரு ஃபேமிலியோடு போய் சுற்றி பார்க்குறதுக்கு முருதேஸ்வர் டெம்பிள் ஒரு சிறந்த இடமா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலை சுற்றி ஒரு ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸில் குக்கே சுப்பிரமணியா கோயில், உடுப்பி கிருஷ்ணன் கோயில், ஜோக் ஃபால்ஸு இதெல்லாமே இருக்குது. மேலும் இது போல் நல்ல தகவல்களை பெற நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.